நீர் மேலாண்மையில தமிழர்களுக்கு இணையானவங்க தமிழர்கள் தான். அதிலும் குறிப்பா சோழர்கள் சிறந்து விளங்கினாங்க. அந்த சோழர்களையும் குறிப்பா ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னா கரிகால பெருவளத்தானை தான் நம்ம சொல்ல முடியும். இந்த கரிகால பெருவளத்தானுடைய வரலாற்று சின்னங்கள்ல மிக முக்கியமான ஒன்று எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கல்லணையை தான் நம்ம பெருமையா பேசலாம். ஏன் இந்த கல்லணையை நம்ம பெருமையா பேசணும் அப்படின்னா, திருச்சிக்குள்ள ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுக்கு பேரு திருவரங்கன்னு பேரு. இந்த தீவு எப்படி உருவாச்சு அப்படின்னா, கொள்ளடமும் காவிரியும் ரெண்டு நதிகளாக பிரிந்து ஒன்றாக இணையும். அப்ப அந்த நடுவில் இருக்க அந்த நிலப்பரப்புக்கு பேரு ஒரு தீவு. அந்த தீவுக்கு பேரு திருவரங்கம் அல்லது ஸ்ரீரங்கம்னு இன்னைக்கு வழக்கத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், இந்த காவிரியினுடைய முடிகிற பகுதியும் இந்த கொள்ளிடத்தினுடைய முடிகிற பகுதியும் ரெண்டும் ஒரே நிலப்பரப்புல இருக்கும். பொதுவாக கொள்ளிடத்துல நீங்க ஆண்டு முழுக்க தண்ணியெல்லாம் பார்க்க முடியாது. எப்போ அதுல தண்ணி வரும் அப்படின்னா, என்னைக்காவது காவிரியில வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது மட்டும்தான் கொள்ளிடத்துல தண்ணி திறந்து விடுறதுக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. ஆனா காவிரியில அதிகமாக தண்ணி வந்துகிட்டே இருக்க போது இந்த கொள்ளிடத்துல அந்த நீர் தேவையில்லாத வீணாகிட்டு போற சூழலும் இருந்தது. இதை பார்த்த கரிகாலனுக்கு பாசனத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி கரிகால பெருவளத்தான் ஒரு நீர்நிலையில் நிற்கிற போது இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், நம்முடைய கால் தரையில பதிஞ்சுக்கிட்டே போறதை நம்ம பார்க்க முடியும். அந்த ஒரு யோசனையை இந்த இடத்துல பயன்படுத்தி ஓடுகிற தண்ணியில, ஆழம் அதிகமானது அந்த காவேரி, ஓடுகிற தண்ணீர்ல கல்லை தூக்கி போடுறாரு. மீண்டும் ஒரு கருங்கல்லை எடுத்து ஒரு விதமான களிமண் பூச்சு செய்து மீண்டும் அதை போடுறாரு. இப்படியே அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக தண்ணி ஓடுகிற போதே கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சின்னம் தான் அந்த கரிகால சோழன் கட்டிய கல்லணை. இது தமிழகத்தினுடைய அடையாளம் மட்டுமல்ல, இந்த இந்திய தேசத்தினுடைய அடையாளம். ஏன் இது இந்தியாவின் தலை சிறந்த ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவில் புகழ்மிக்க திட்டமான கங்கை கால்வாய் திட்டத்தை உருவாக்குன பேயர்டு ஸ்மித் ஒரு முறை இந்த பகுதிக்கு வந்த போது இந்த கல்லணையை பார்க்கிறார். பார்த்த உடனே இந்த கட்டட அமைப்பினுடைய விந்தையை பார்த்து பிரமிச்சு போன அவரு அவர் ஒரு வார்த்தை சொன்னாராம், இந்த கிராண்ட் அணைக்கட்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். நான் கட்டப்போகிற இனி எல்லாவற்றிற்கும் இது முன்மாதிரியாக இருக்கும் என்று அந்த ஆங்கில அறிஞர் பார்த்து வியந்து போன ஒரு நீர்த்தேக்கம் தான் நமது கரிகால சோழன் கட்டிய கல்லணை. அது இன்றைக்கு வரைக்கும் அவர் எப்படி அழைச்சாரோ இந்த கிராண்ட் அணைக்கட்டு என்றுதான் அங்கு கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. நாம எல்லாரும் திருச்சி போனால் அதை கண்டிப்பா பார்க்க முடியும்.